ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் நக்கீரர் சுவாமிகள் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருமுருகாற்றுப்படையில் கடைசி ஸ்தலமான பழமுதிர்ச்சோலையை பற்றி, அங்கிருக்கும் முருகன் இருக்கும் பாங்கை பற்றி விவரித்து, புலவனிடம் முருகனிடம் சென்று நீ யாவரும் பெற அரியதான பெறலரும் அந்த பரிசை நல்குமதி என்று கேட்டு நீ கேட்பாயாக, அதை முருகன் உனக்கு அளிப்பான் என்று நக்கீரர் அந்த புலவனை ஆற்றுப்படுத்தி பாடிக்கொண்டிருக்கின்றார். அதை மேலும் பார்ப்போம். வெளி நின்று இருள் நிற முந்நீர் வளைஇய உலகத்து ஒரு நீ ஆக தோன்ற விழுமிய பெறலரும் பரிசில் நல்குமதி பலவுடன் வேறு பல்துகிலின் நுடங்கி அகில் சுமந்தார முழுமுதல் உருட்டி வேரல் பூவுடை அலங்கு சினை புலம்ப வேர்கிண்டு விண்பொரு நெடுவரை பரிதியின் தொடுத்த தண்கமழ் அலரிலால் சிதைய நண்பல ஆசினி முதுசுளை கலாவ மீமிசை நாக மறுமலர் உதிர. வெளி நின்று இருள் நிற முந்நீர் வளைய உலகத்து ஒரு நீயாகத் தோன்ற விழுமிய பெருலரும் துகு பரிசில் நல்குமதி. இந்த இருள் சூழ்ந்த நல்லுலகம், கடலால் சூழப்பட்டிருக்கக்கூடிய நல்லுலகத்திற்கு முருகப்பெருமான் எல்லா விதமான இகபர சுகங்களையும் அளிக்கக்கூடிய தயாபரனாக விளங்குகின்றான். அப்படிப்பட்ட இந்த இருள் சூழ்ந்த கருமையான நீரை உடைய இந்த கடல் சூழ்ந்த உலகத்திற்கு தலைவனாக, ஒரு தலைவனாக இருக்கும் முருகப்பெருமான் யார் என்று கேட்டால் அது நீ. இங்கு ஜீவன் முக்தியை பற்றி விளக்குகின்றார் நக்கீரர் சுவாமிகள். அவன் விழுமிய பெறலரும் பரிசில் நல்குமதி. முருகனிடம் சென்று புரவலன் யாசிக்கின்றான். அவனுக்கு பொன்னும் பொருளும் மட்டும் கொடுத்தானா? அது மட்டுமா? தன்னுடைய முழு முதல் கடவுளான சொரூபத்தை, விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அவனுக்கு அருள்பாலிக்கின்றான். அதற்கும் மேலான அந்த முக்தி இன்பம் யாரும் கொடுக்க முடியாத பரிசு, முருகப்பெருமான் மட்டுமே கொடுக்கக்கூடிய பரிசு என்றால் முக்தி இன்பம், வீடு பேறு. முக்தியிலே பல இரண்டு வகைகள் பெரியோர்கள் கூறுவார்கள். ஒன்று ஜீவன் முக்தி, விதேக முக்தி. விதேக முக்தி என்பது இந்த உடலானது, இந்த உயிரானது இந்த உடலை விட்டு விலகும் பொழுது அந்த முன் ஜென்ம கர்மாவிற்கு ஏற்ப பிராரப்த கர்மாவை எல்லாம் அனுபவித்து தீர்த்து எஞ்சியிருக்கும் சஞ்சித கர்மாவை ஞானத்தினால் எரித்து ஞானி தன்னுடைய நடத்தையினால் வரக்கூடிய ஆகாமியத்தை வராமல் தடுத்து இந்த உலகத்தில் உடம்போடு இருக்கும் அந்த பிராரப்தத்தை அதை அனுபவித்து கழித்து முக்தி அடைகின்றார்கள். இது விதேக முக்தி. ஜீவன் முக்தி என்பது இங்கேயே இப்பொழுதே ஸ்தூல சரீரத்தோடு இருக்கும் பொழுது எம்பெருமான் அருளால் பெரியோர்கள் அந்த அகம் பிரம்மாஸ்மி என்ற தத்துவ ஞானத்தை, மெய்ப்பொருள் தத்துவத்தை உண்மையாக உணர்ந்து ஜீவன் முக்தனாக இங்கேயே முக்தி இன்பத்தை பெறுவது. அப்படி இந்த புலவனுக்கு பெறலரும் பரிசில் நல்குமதி, முருகப்பெருமானிடம் சென்று நீ கேள், யாரும் கொடுக்க முடியாத பரிசை உனக்கு கொடுப்பான், அதுவே முக்தி இன்பம் என்று நக்கீரர் சுவாமிகள் உயர்ந்து கூறுகின்றார். சங்க காலத்திலே ஜீவன் முக்தியை பற்றி நம்முடைய தமிழ் புலவர்களும் பலவாக அழகாக எடுத்து கூறியுள்ளார்கள். ஆதிசங்கர பகவத்பாதர் வந்தவுடன் 7ஆம் நூற்றாண்டு என்று கூறுவார்கள். அதற்கும் முந்திய காலம் அவருடைய காலம். ஆதிசங்கர பகவத்பாதருக்கு முன்னாடியே இந்த ஜீவன் முக்தி தத்துவத்தை அழகாக எடுத்து கூறியுள்ளார்கள் தமிழ் பெரியோர்கள். மாங்குடி மருதனார் என்ற சங்ககால புலவர் மதுரை காஞ்சியில் கூறுகின்றார், வேதங்களை பொருள் தெரியும்படி ஓதி விழுமிய தலைமையோடு பல யாகங்கள் செய்து, யாகங்கள் என்றால் நல் செயல்கள், அது ஒரு ஸ்தூல விஷயம் மட்டுமல்ல, நல் செயல்கள் எல்லா விஷயத்தையுமே ஒரு யாக பாவத்தோடு செய்வது, தனக்கென்று இல்லாமல் உலகத்தின் நன்மைக்காக செய்வது. அது கல்வியை போற்றுவதாக இருக்கட்டும், அன்னசாலை வைத்து அறம் வளர்ப்பதாக இருக்கட்டும், இல்லை யாகசாலை வைத்து யாகம் வளர்ப்பதாக இருக்கட்டும், அப்படி பல யாகங்கள் முதலிய நற்செயல்களை ஒழுக்கமோடு செய்து இந்த நிலம் சூழ்ந்த இந்த உலகம் கடல் சூழ்ந்த இந்த நிலம் இருக்கும் இந்த உலகத்தில் ஒன்றாகிய பிரம்மம் அகம் பிரம்மாஸ்மி சிவோகம் என்று அறிந்து அந்த பிரம்மமாகிய இருக்கும் தத்துவம் தான் என்று அறிந்து உணர்ந்து அப்படி உயர்ந்த நிலையுடைய தேவர்கள் இருக்கும் உலகத்தை, அதற்கும் மேலான உலகத்தை இந்த உடலிலே இந்த உலகத்திலே நின்று சேரும் பெருமை பெற்றவர்கள் பெரியவர்கள். அப்படிப்பட்ட பெரியவர்கள் தர்மத்தின் வழி ஒரு காலம் தப்பாமல் நடந்து எல்லா உயிர்களுக்கும் தம்முடைய அன்பான நெஞ்சத்தினாலே சமமான பார்வையினால் பார்வை பார்த்து அவர்களை பாலித்து அன்புடன் நேசித்து வாழ்ந்து வருபவர்கள் ஜீவன் முக்தர் என்று அழகாக மதுரை காஞ்சியில் விளக்கம் கூறுகின்றார் மாங்குடி மருதனார். சிறந்த வேதம் விளங்கப்பாடி வீழ்ச்சீர் எழுதிய ஒழுக்கமோடு புணர்ந்து நிலநமர் வையத்து ஒருதாமாகி உயர்நிலை உலகம் இவனின்றி எய்தும் அறநெறி பிழையாம் அன்புடை நெஞ்சில் பெரியோர். அறநெறி பிழையாம் அன்புடை நெஞ்சில் பெரியோர். இங்கே நிலமமர் வையத்து ஒருதாமாகி என்று மாங்குடி மருதனார் கூறுவது போல் இங்கே நக்கீரர் சுவாமிகளும் உலகத்து ஒரு நீ ஆக தோன்ற விழுமிய இந்த உலகத்தில் தனிபெரும் தலைவனாக இருக்கும் முருகப்பெருமான் நீ வேறு யாரும் இல்லை நீயே என்று உணருமாறு அந்த ஜீவன் முக்தி, அந்த யாரும் பெறுவதற்கு அரியா விஷயமான அந்த ஜீவன் முக்தியை உனக்கு அவன் அளிப்பான் என்று உறுதி கூறுகின்றார் நக்கீரர் சுவாமிகள். மேலும் பழமுதிர்ச்சோலையை பற்றி விவரிக்கும் பொழுது இப்படிப்பட்டவன் பழமுதிர்ச்சோலை கிழவோனே என்று முடிக்கின்றார். அதற்கு முன்பாக பழமுதிர்ச்சோலையின் தன்மையை பற்றி விவரிக்கின்றார். இந்த ஜீவன் முக்தி ஸ்தாரத்தை பகவத்கீதையும் அழகாக கூறுகின்றது. ஜீவன் முக்தனுடைய லட்சணம் என்று கேட்டால் மாங்குடி மருதனார் கூறுவது போல் எல்லா உயிர்களுக்கும் அன்பு பூண்டு தர்மத்தின் வழி நின்று எல்லோரையும் சமமாக பாவிப்பது. பகவான் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனும் கூறுகின்றார், நன்று கற்று உணர்ந்து அறிந்த அந்த பண்டிதன் அவன் ஒரு பிராமணனாக இருக்கட்டும், இல்லை பசுமாடாக இருக்கட்டும், இல்லை யானையாக இருக்கட்டும், ஒரு நாயாக இருக்கட்டும், இல்லை மாமிசத்தை உண்பவனாக இருக்கட்டும், இப்படி யாராக இருந்தாலும், அவன் நண்பனாக இருக்கட்டும், எதிரியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களை சம நிலையில் சமமாக பாவித்து அன்பு செலுத்துவது அப்படிப்பட்ட பண்டிதனே ஜீவன் முக்தன். பண்டிதாக சமதர்ஷினகா என்று இங்கே பகவத்கீதையில் பகவான் கூறுகின்றார். வித்யாவனே சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சுனிச்சைவ சுபாகேச்ச பண்டிதாக சமதர்ஷினாக. பண்டிதர்கள் சமதர்ஷினாக சமமான மனநிலையுடன் எல்லாரிடம் அளவான, ஒரே மாதிரி அளவான அன்பு செலுத்துவது ஜீவன் முக்தர்களுடைய இலக்கணம். அப்படிப்பட்ட ஜீவன் முக்தராக இங்கே ஆகும்படி இருக்கக்கூடிய நிலைமையை முருகப்பெருமான் உனக்கு அளிப்பான் என்று நக்கீர சுவாமிகள் கூறுகின்றார். மேலும் பழமுதிர்ச்சோலையின் அழகான பாங்கை விவரிக்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். பழமுதிர்ச்சோலையானது ஒரு மலை. இங்கே மலையின் உச்சியில் இருந்து அங்கே வீழ் என்று ஒரு அருவி விழுகின்றது, பெரிய அருவி. அந்த அருவியானது தொடக்கத்தில் சில சிறிய குறுகிய அருவிகள் சேர்ந்து அங்கே தண்ணீர் ஓடைகள் சேர்ந்து அருவியாக, பெரிய அருவியாக விழுகின்றது. அப்படி விழும்பொழுது அந்த அருவி பலவிதமான அந்த பழமுதிர் சோலையில் இருக்கும் பலவிதமான செல்வங்களையும் உருட்டி எடுத்துக்கொண்டு வருகின்றது. பலவுடன் பலவுடன் வேறுபல் துகிலின் நுடங்கி அகில் சுமந்து ஆற முழு முதல் உருட்டி, பலவிதமான சிறு சிறு நீரோடைகள் தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது அந்த சிறு அருவிகள் வெண்துகில், வெண்ணாடை போன்று, வெண்மையான ஆடையை போன்று, துகிலை போன்று காற்றில் அசைவது போல் இருக்கின்றது. அவைகளெல்லாம் சேர்ந்து இந்த பெரிய அருவியாக மாறுகின்றது. அது மட்டுமா, அந்த அருவி வரும் பொழுது எங்கே இதெல்லாம் கொண்டு வருகின்றது? அகில் சுமந்து ஆற முழு முதல் உருட்டி, அகில் மரத்தை உருட்டி வருகின்றது. அது மட்டுமா, சந்தன மரத்தை வேரோடு பிடுங்கி எடுத்து வருகின்றது. பழமுதிர்ச்சோலையில் அடர்ந்த வனம், அங்கே அகில், சந்தனம், மூங்கில் போன்ற மரங்கள் செறிந்து நெடுந்து நெடிந்து வளர்ந்து இருக்கின்றன. அது மட்டுமா, முழு முதல் உருட்டி வேரல் பூவுடை அலங்கு சினை புலம்ப வேர், இந்த மூங்கிலானது நெடிந்து வளர்ந்திருக்கின்றது. அங்கே பூக்கள் இருக்கின்றது. மூங்கில் அந்த கொம்பில் பூக்கள் பூத்து இருக்கின்றன. அந்த மூங்கிலை வேரோடு பிடித்து எடுத்து வருகின்றது இந்த அருவி, பழமுதிர்ச்சோலை அருவி. அது மட்டுமா, புலம்ப வேர் கீண்டு விண்பொரு நெடுவரை பருதியின் தொடுத்த தன்கமழ் அலர் இறால் சிதைய, விண்வரை அங்கே முட்டி இருக்கும் அந்த மூங்கில் காடு, அங்கே அதில் அந்த சூரியனை ஒத்ததாக இருக்கக்கூடிய தேன் அடைகள், சிலர்ந்த தண்ணிய குளிர்ந்த தேன் அடைகள் அங்கே இருக்கின்றது. அதை பார்ப்பதற்கு பல பல சூரியன் போல் இருக்கின்றனவாம். அப்படிப்பட்ட அந்த தேன் அடைகள் இந்த அருவியின் வேகத்தால் தண்ணீர் பட்டு சிதைந்து தண்ணீரில் விழுகின்றது. அது மட்டுமல்ல, நண்பல ஆசினி முது சுளை கலாவ, ஆசினி அதாவது நல்ல முதிர்ந்து பழுத்த பலாமரம், அங்கே பலா காய்கள் பதிர்த்து பழமாகி மாறி தொங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த முது சுளை அந்த ஆசினி அந்த பலா மரத்தை மோதுகின்றதாம், பலா மரங்களை மோதுகின்றதாம் இந்த அருவி. அது மோதி அந்த பலா சுளை, அந்த பலா பழங்கள் விழுந்து அதன் தேன் சுளைகள் அந்த நீரிலே கலந்து தித்திக்கின்றதாம். அப்படிப்பட்டு அந்த அமைப்பு. மேலும் கூறுகின்றார், மீமிசை நாக மறுமலர் உதிர மற்றும் சுறா புன்னை மரம். நாகம் என்றால் சுறா புன்னை என்று இங்கே பொருள். சுறா புன்னையின் மரம், அங்கே அந்த சுறா புன்னை மலர் கொத்துக்கள் மிகவும் வாசனை உடையதாக இருக்கும். அந்த மரமானது இந்த அருவியினால் மோதப்பட்டு இந்த மரக்கூட்டங்கள், இந்த நாக மலர் மரங்கள், சுறா புன்னை மலர்கள் அங்கே அருவியில் சொரிந்து எங்கும் அகிலும் சந்தனமும் தேனும் கலந்து இந்த நாக மலர் சுறா புன்னை மலரும் கலந்து சுகந்த வாசத்தோடு அந்த அருவியானது விழுகின்றது. மேலும் இந்த அருவியின் பாங்கை விவரித்து கூறி இருக்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். நாம் அதை வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்கு அதற்கு அருள் புரிவாராக. ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.